Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர கோவமா உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மலர் இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், என்னதான் சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலையும் உங்களுக்குள்ள எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்கன்னு இதை பார்த்தாவே புரியுது. உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழ் அப்படின்றாங்க. அக்கா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க, எனக்கு பயங்கர கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தனா இருந்துட்டு சேது கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க அக்கா கிட்ட இப்படி எல்லாம் நடந்துப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. அக்கா பயங்கரமா கோவத்துல உட்காந்துட்டு இருக்கு, என்னை அடிச்சு அடிச்சிச்சு தெரியுங்களா அப்படின்றாங்க. இங்க பாரு, இங்க பாரு தானோ, நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவகிட்ட போய் சொன்னேன்னா நானு, அவ எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, சும்மா கொசு மாதிரி காதுல வந்து உருன்னு ஏதோ சொல்லிட்டே இருக்கா, அதனாலதான் அப்படியெல்லாம் பண்ணேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க அக்காவை விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிப்பீங்களான்னு கேட்டப்ப நீங்க அமைதியா இருந்தப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து அக்கா சொன்னப்போ நீங்க நடந்துகிட்ட விதமோ நீங்க பேசின விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்க வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு தானோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, இதுக்கு மேல நீங்க எதுவுமே பேசாதீங்க, இதுக்கு மேல எனக்கே எல்லாமே புரிஞ்சிருச்சு மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் உள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு, இங்க வாடி, உன்னை சரியான அடி அடிக்கிறேன் வாடி அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, நான் எதுவுமே சொல்லல, மாமா எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன அடிப்பியா நீ, என்னக்கா இது நியாயம், நான் சப்பாத்தி சுடுறதுக்காக தான் நான் வந்தேன், உனக்கு ஹெல்ப் பண்ணவா வேணாவா, இல்லைன்னா போயிட்டு நான் இப்போ தூங்கிடுவேன் அப்படின்றாங்க. சரி வாடி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மலருக்கு வந்துட்டு வாந்தி வாந்தியா வருது. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் பயங்கரமா பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மலர்கிட்ட போயிட்டு, அக்கா என்னாச்சுக்கா, ஏதாச்சும் உடம்பு கிடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்ல மலரு, எனக்கு 2-3 நாளாவே தலை ஒரு மாதிரி சுத்துற மாதிரி தான் இருக்குது, என்னன்னே தெரியல தமிழ் அப்படின்றாங்க. என்னாச்சுக்கா, ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்ல இல்ல தமிழ் வேண்டாம், ஏதாச்சும் சாப்பிட்டது ஒத்துக்காது போல, அதனாலதான் வாந்தி வந்துட்டே இருக்கு அப்படின்றாங்க. அக்கா இல்லக்கா, நம்ம போய் ஹாஸ்பிட்டல் என்னன்னு செக் பண்ணிட்டு வந்துடலாம்க்கா, நீங்க இந்த நேரத்துல இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது, அதாவது இப்படியெல்லாம் வாந்தி எடுத்துட்டு இருக்கிறது எனக்கு சரியா படலக்கா, நம்ம போயிட்டு டாக்டர் கிட்ட செக் பண்ணிட்டு வந்துடலாம்க்கா அப்படின்றாங்க. இல்ல தமிழ் எதுவும் இல்லை, நம்ம நாளைக்கு இது போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கக்கா தமிழ், நான் தான் சொல்றேன் இல்ல தமிழ், நம்ம நாளைக்கு போலாம் வீடு அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னமும் வாந்தி அதிகமா எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து சேது இருந்துட்டு, என்னதானோ மலருக்கு என்னாச்சு, வாந்தி எடுத்துட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா ஆமா மாமா, ரொம்ப நேரமா வாந்தி எடுத்துட்டே தான் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போலாம்னாலையும் கேட்க மாட்டேங்காங்க, உடம்பு இது சரியில்லையான்னு என்னன்னு தெரியல மாமா அப்படின்றாங்க. சரிதானோ, இது மலரை கூட்டிட்டு வா, வாந்தி எடுத்துட்டு மூஞ்ச முகத்தெல்லாம் கழுவிட்டு கூட்டிட்டு வா, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் அப்படின்றாங்க. சரிங்க மாமா, நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கக்கா, சேது மாமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்களா, வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்ல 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 தானோ, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேண்டாம் தானோ அப்படின்றாங்க. இல்ல இங்க பாருங்கக்கா, நீங்க எதுவுமே பேசக்கூடாது, முன்ன சொல்லிட்டே இருந்தீங்கல்ல வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு, இப்போ அதிகமா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போயே தான் ஆகணும், நீங்க எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தனம் இருந்துட்டு நம்ம மலரை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு என்ன மலர் ஆச்சு, எதுக்காக இப்படி வாந்தி எடுத்துட்டே இருக்க, சாப்பிட்டது ஏதாச்சும் ஒத்துக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தெரியல மாமா என்னன்னு, அது என்னமோ தெரியல, வாந்தி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிதான் சரி மலரு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்னன்னு செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. நம்ம மலரு, சேது, அதுக்கப்புறம் தனம் அப்படின்னு 3-4 பேராக கிளம்புறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே நம்ம அதாவது மலர் இருந்துட்டு அதிகமாக வாந்தி எடுக்க ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க. இதை பார்த்த சேது இருந்துட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. இங்க பாரு தனம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, மலர் இப்படி எல்லாம் பண்றதை பார்த்து, சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, உள்ள போங்க, நம்ம போய் என்னன்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட ஒரு ஓபி சீட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்றதுக்காக போறாங்க. உள்ள போன உடனே டாக்டர் கேட்ட கேள்வி, உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகி எத்தனை மாசம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட மலர் இருந்துட்டு அப்பதான் யோசிச்சே பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. மேம் ஒரு 3 மாசமா எனக்கு பீரியட்ஸே ஆகல மேம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம டாக்டர் வந்துட்டு இங்க பாருங்கம்மா, ஒரு நான் பிரெக்னன்சி கிட்ட கொடுக்குறேன், எடுத்துட்டு போயிட்டு நீங்க செக் பண்ணிட்டு வாங்க, நீங்க பாசிட்டிவ் அதாவது பிரெக்னன்சியா இருந்த பிரெக்னன்சி அப்ப கூட இந்த மாதிரி வாமிட் வரலாம், நீங்க செக் பண்ணிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா அதுக்கு வேற என்னன்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அக்கா என்னக்கா இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக்குல பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு அழுதுகிட்டே அந்த பிரெக்னன்சி கிட்ட எடுத்துட்டு போயிட்டு செக் பண்ணிட்டு வராங்க. அந்த கிட்டுல என்ன வருது தெரியுங்களா? ரொம்பவே நம்ம மலர் யோசிச்சு பார்க்காத ஒண்ணு அந்த கிட்டில இருக்கு. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு அந்த கிட்டு பாசிட்டிவ் வந்ததை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட டாக்டர் கிட்ட போயிட்டு அந்த கிட்ட காட்டவும் டாக்டர் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க, அதனாலதான் வாமிட் வந்துட்டே இருக்கு, உங்களுக்கு இனிமேல் வாமிட் சென்சேஷன் வந்து நிறைய இருக்கும், நீங்க இந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்றதா இருக்கும், உங்களுக்கு டேப்லெட் எழுதி கொடுக்குறேன், அதை போட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும், இது நிக்கவே நிக்க, அதாவது நின்றுமான நிக்காது, அது ஒரு 4-5 மாசத்துக்கு அப்புறம் தான் நிற்கும், இப்போ அந்த வாமிட் சென்சேஷன் வந்து வந்துட்டே தான் இருக்கும், அதை நீங்க பொறுத்துக்கு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஒன்னு ஒன்னு தான் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா மலருக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது ஒண்ணுமே புரியல. அப்படியே உலகமே நின்று மாதிரி அவங்களுக்கு எப்படியோ ஒரு ஏதோ ஒண்ணு பண்ணுது அவங்கள. அதுக்கப்புறம் நம்ம மலர் இருந்துட்டு பயங்கர கடுப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்கக்கா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க குழந்தை மேல ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்ப உங்களுக்கு குழந்தை வந்துருச்சு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மலர் இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. தமிழ் நான் என்ன பண்ண தமிழ், இப்போ என்னோட வாழ்க்கை இருக்க நிலைமையில இப்போ எனக்கு இந்த இது ஒண்ணு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கக்கா, கடவுளா பார்த்து உங்களுக்குன்னு கொடுத்த இது வர, உங்களுக்கு இந்த வரத்தை நீங்க அழகா பெத்து எடுக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தனமும் சேதுவும் வெளியே நின்று என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனா இருக்காங்க. இங்க நம்ம சேது இருந்துட்டு தனத்துக்கிட்ட, இங்க பாரு தனம், இப்போ மலருக்கு சரியாயிட்டுக்கும்ல, அவ நல்லா இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனா கேட்டுட்டே இருக்காங்க. அதுதான் எனக்கும் தெரியல மாமா, எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாவே இருக்குது, அக்கா இந்த மாதிரி எல்லாம் பண்ணதே இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரெண்டு பேரும், அதாவது தமிழும் மலரும் வெளியே போறாங்க. வெளியே போனதை பார்த்தா தனம் இருந்துட்டு, அக்கா என்னக்கா ஆச்சு, அக்கா நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம தமிழும் மலரும் ஒரு மாதிரி ஷாக்கிங்கா நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தனம் இருந்துட்டு, அக்கா என்னமே பேசவே மாட்டீங்களே, என்னாச்சுக்கா, நீங்க ஏதாச்சும் சொன்னாதானே எங்களுக்கு தெரியும், பயமா இருக்குதுக்கா, நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் இருக்கீங்க சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம தனம் இருந்துட்டு பயங்கர டென்ஷன்ல கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வாயை திறக்காததை பார்த்த நம்ம சேது இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட, தனம் என்னாச்சுன்னு கேட்டு சொல்லு தனம், ரெண்டு பேருமே இப்படியே நின்றுட்டு இருந்தா எப்படி, நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்க தேவையில்லையா, எனக்கு பயமா இருக்கு, கேட்டு சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டே, இங்க பாரு தனம், மலரக்கா மாசமா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சேதுக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன தனம் என்ன தனம் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு இன்னொரு டைம் கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு மலர் அக்கா மாசமா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர ஷாக்ல ரெண்டு பேருமே அப்படியே ஸ்டாச்சு மாதிரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மலருக்கு இருந்துட்டு தனம் இருந்துட்டு ரொம்பவே அக்கா சூப்பர்க்கா, வாழ்த்துக்கள்க்கா, நீங்க அம்மா ஆக போறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம மலருக்கு அது முழுசா சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதாவது இப்போ டிவோர்ஸ் ஆன நிலைமையில இப்போ தன்னோட புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் ஏற்பாட்டு பண்ண நிலைமையில இப்போ ஒரு பிரெக்னண்டா வந்து நிக்கிறேனே, இந்த நிலைமையில என்னோட வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு, இங்க பாரு மலரு, நீ எதுக்காகவும் அழவே கூடாது, நீ எங்களோட வாரிசை நீ சுமந்துட்டு இருக்க, எங்க வீட்டோட வாரிசு உங்க வயித்துல வளருது, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, கண்டிப்பா அந்த குழந்தை வந்து உன்னோட வாழ்க்கையெல்லாம் மாத்தும், நீ எதுக்காக கவலைப்பட்டு அழுற, நீ சந்தோஷம் தான் படணும், உனக்கு இந்த வாழ்க்கையில கொடுத்த கடவுள் கொடுத்த வரமா நினைச்சுக்கோ ஏன் அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, நான் சொன்னதே தான் அவங்களும் சொல்றாங்க, இது கடவுளா பார்த்து உங்களுக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தை நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க, உங்களுக்குன்னு ஆதரவா இருக்கிறது இது ஒன்னா மட்டும்தான் இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மலரு, சேது, தனம், அதுக்கப்புறம் நம்ம தமிழ், இவங்க 4 பேருமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பின உடனே நம்ம மலர் இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், இந்த விஷயம் வீட்டுல யாருக்கும் தெரிய வேண்டாமே அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, இந்த மாதிரி விஷயத்த நம்ம மறைச்செல்லாம் வைக்க கூடாது, நம்ம நாளைக்கு காலையிலேயே பெரிய வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்றோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தனம் இருந்துட்டு, ஆமாக்கா இந்த விஷயத்த நீங்க மறைக்கவே கூடாது, எல்லார்கிட்டயும் சொன்னாதான் இந்த விஷயம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாரு மலரு, இந்த விஷயத்த மறைச்சு வைக்கிறதுனால மட்டும் ஒன்னும் ஆக போறதில்ல சரியா, நானே போயிட்டு அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க இங்க சேது மாமா, நீங்க சொல்லாதீங்க, நானே பெரிய மாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மலர் வந்துட்டு அதுவே யோசிச்சுட்டு படுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அதாவது மலருக்கு வந்து பயங்கர, அதாவது உள்ளுக்குள்ள சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு மாதிரி கஷ்டமாவும் இருக்குது. இந்த சந்தோஷத்தை முழுசா ஃபீல் பண்ற நிலைமையில அவங்க இல்லை. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில ஆயிருது. அடுத்த நாள் காலையில வந்து நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு தன்னோட பையனுக்கு ஏதாச்சும் சொத்தோவோ இல்ல பணமாவோ ஏதாச்சும் அதாவது அவன் பேர்ல எழுதி வைக்கிறதுக்காக போய் கேட்கலான்னு போறாங்க. அந்த நேரம் பார்த்து மலரும் வந்துடுறாங்க. மலர் வந்ததை பார்த்த நம்ம ராஜாங்க இருந்துட்டு, என்ன மலரு, என்ன விஷயம், ஏதோ பேசலான்னு வந்துட்டு இப்போ நீ பாட்டுக்கு போறியே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, அத்தை வந்திருக்காங்க, அவங்க பேசிட்டோம், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. ஏ இங்க பாருடி, நீ பேசிட்டு போ, நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ஈஸ்வரி ஒரு பக்கம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம மலர் இருந்துட்டு, இல்ல மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் வந்தேன் அப்படின்றாங்க. என்ன மலரு, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல மாமா, நேத்து நாங்க ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் மாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழும் உள்ள வராங்க. அதுக்கப்புறம் நம்ம தனம், அதுக்கப்புறம் யாரு நம்ம சேது, இவங்க எல்லாருமே உள்ள வந்துடுறாங்க. இவங்க எல்லாருமே வந்ததை பார்த்தா ஈஸ்வரி இருந்துட்டு ஏதோ சரியில்லையே, இவ ஏதோ என்னமோ சொல்ல வரா, இவ சொல்ல போறதை பார்த்தா ஏதோ நம்ம தலையில இடி இறக்குற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. ஏ மலரு, என்னடி ஆச்சு உனக்கு, எதுக்காகடி இவ்வளவு தயங்கி தயங்கி நின்று பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க தனம் இருந்துட்டு, இங்க பாருங்க பாட்டி, நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது பாட்டி அப்படின்றாங்க. அதுதான் எனக்கு தெரியுமேடி அப்படின்றாங்க. அதாவது இதை சொன்ன உடனே மலருக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடி, தமிழோட வயித்துல இந்த வீட்டோட வாரிசு வளருதுன்னு எனக்கு தெரியும்டி அப்படின்றாங்க. அது இல்ல பாட்டி, நம்ம மலர் அக்கா வயித்துல இன்னொரு பாப்பா வளருது, நேத்து தான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு செக் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி ஸ்டாச்சு மாதிரி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு, ஏ என்னடி சொல்ற, என்னடி சொல்ற, உண்மையாவாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா பாட்டி, நேத்து ஃபுல்லா அக்கா வாந்தி எடுத்துட்டே இருந்தாங்க, அதை என்னன்னு தெரியாம பயந்துகிட்டு நாங்க போய் ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணி பார்த்ததுக்கு அக்கா மாசமா இருக்கன்னு சொல்லிட்டாங்க. டாக்டரு நிறைய நிறைய விஷயம் அக்காவுக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய டேப்லெட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க பாட்டி அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ, இவ மாசமா இருக்காளா, இவ மாசமா இருக்கிறது தெரிஞ்சா கண்டிப்பா மாமா ஏதாச்சும் தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டு போறாரு, இந்த கல்யாணத்தை நிறுத்திட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி கேட்க வந்ததையும் மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, இங்க பாரு மலரு, இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீ சொல்லுவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மலரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு, மலரு நீ எதுக்காக அழுணும் மலரு, நீ இதுக்கு சந்தோஷம் தான் படணும், எங்க வீட்டு வாரிசை நீ வயித்துல வச்சுக்கிட்டு இருக்க, நீ இந்த டைம்ல அழுலாமா, நீ அழுகவே கூடாது, நீ அழுகவே அழுகாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், நீ நல்லா இருக்கணும், கண்டிப்பா உன்னோட வயித்துல வளர்ற குழந்தையும் நீயும் 100 ஆயுசுக்கு நல்லா தான் இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே நான் எப்போ எப்பவுமே துணையா நிப்ப, நீ கவலைப்படாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, இந்த குழந்தைய வச்சுக்கலாமா வேணாம்னா யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஆனா தமிழ் இருந்துட்டு கடவுளா கொடுத்த வரத்தை நீங்க எதுக்காக அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மனசை மாத்தி எனக்கு இந்த குழந்தைய பெத்தெடுக்கிற தென்ப தமிழ் தான் கொடுத்தா, தமிழுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மலர் வந்துட்டு பயங்கரமான ஒரு சந்தோஷத்துல போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட ஆசீர்வாதம் பண்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, நானும் சரி என்னோட குழந்தையும் சரி சந்தோஷமா இந்த பூமிக்கு என்னோட குழந்தை வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு மலரு, என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும், நீ சந்தோஷமா இரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு கேட்க வந்ததை மறந்துட்டு பயங்கர கடுப்புல நின்றுட்டு இருக்காங்க. அதாவது மலருக்காக ராஜாங்க ஏதாவது தப்பா ஒரு முடிவை எடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டே நம்ம இங்க நின்றுட்டு இருந்தா ஏதாச்சும் நம்ம கிட்ட பேசி நம்ம கிட்ட ஏதாவது வாயை புடுங்குவாங்க, நம்ம இங்க இருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியே உள்ள போயிடுறாங்க. உள்ள போயிட்டு உடனே பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. இங்குக்கும் அங்குக்கும் நடந்துட்டே இருக்காங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு, அம்மா என்னம்மா ஆச்சு, எதுக்காகம்மா இங்குக்கும் அங்குக்கும் நடந்துட்டே இருக்க, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒன்னும் புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருடி, ஒண்ணு நடக்கக்கூடாத விஷயம் ஒண்ணு நடந்துருச்சுடி, இது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு தெரியலடி, இந்த விஷயத்தால நம்ம போஸ் கல்யாணம் நின்றுமோ என்னமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, இந்த கல்யாணம் மட்டும் நிக்கவே கூடாது, அதுக்கான எந்த வாய்ப்பும் நம்ம கொடுத்துடவே கூடாதுடி, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, இது தெரியாம அந்த போஸ் பையன் போயிட்டு ஊர் சுத்த போயிருக்கான், அந்த பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நிறுத்திடுமே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மா நீ பேசுறது ஒண்ணு கூட புரியலமா, நீ என்னன்னு முழுசா சொன்னா தானே புரியும். இங்க பாருடி, அந்த மலர் சனியை இருக்குல்ல, அந்த சனிய மாசமா இருக்காங்கடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மா என்னம்மா சொல்ற, நீ சொல்றதை என்னால நம்பவே முடியலமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, என்னாலே நம்ப முடியலதான், நான் போயிட்டு நான் போஸுக்காக ஏதாச்சும் சொத்தோவோ பணமாவோ அவரை உயிரை காப்பாத்துறதுக்காக ஏதாச்சும் கேட்கலான்னு போனோண்டி, அந்த நேரம் பார்த்து இந்த விஷயத்த சொல்லி என் தலையில இடியை இறக்கிட்டாடி அவ, நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியாம நான் அவர்கிட்ட எதுவுமே பேசாம வந்துட்டேன்டி, எனக்கு இந்த கல்யாணம் நடந்தா போதும்னு இருக்குதுடி, இப்போ அந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னே எனக்கு தெரியலடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, அதாவது நம்ம யாரு சித்ரா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா அந்த கல்யாணம் நடந்தே ஆகணுமா, அந்த சனியை வந்து மாசமா இருக்கிறதுனால நம்மளுக்கு என்னம்மா, அவளைதான் நம்ம வெட்டி விட்டாச்சு இல்ல, விவாகரத்தை வாங்கிட்ட அப்புறம் அவ மாசமா இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, கண்டிப்பா மாமா எல்லாம் இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, நீங்க பயப்படாதீங்கம்மா, இங்க பாருடி கண்டிப்பா யோசிக்க மாட்டாரு இல்ல, அவரு யோசிச்சிருவாரோன்னு எனக்கு பயமா இருக்குடி, அவ வாழ்க்கைய யோசிச்சு நம்ம பையனோட வாழ்க்கைய கெடுத்துருவாங்களோன்னு பயமா இருக்குடி, கண்டிப்பா அந்த கெழவி என்னோட அத்தை இருக்குல்ல, அந்த அத்தை கண்டிப்பா ஏதாச்சும் மாமா கிட்ட பேசி மனசை எதுவும் மாத்திடுச்சுன்னா என்னடி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, நீ எதுக்குமே பயப்படாத, கண்டிப்பா அந்த ஒரு முடிவெல்லாம் எடுத்துட மாட்டாங்க, அந்த சனியை வந்து விருப்பப்பட்டதானே நம்ம அண்ணங்கிட்ட நம்ம தம்பி கிட்ட இருந்து விவாகரத்தை வாங்கிட்டு போச்சு. இதுக்கு மேல என்னம்மா நம்மளுக்கு பயம்? நீ பயப்படாத, கண்டிப்பா எதுவுமே நடக்காது. நீ பயப்படுற மாதிரி இது எந்த ஒரு விஷயமே இல்லம்மா அப்படின்றாங்க. ஏ என்னடி பேசுற நீ? மாசமா இருக்கிறது உனக்கு என்ன சாதாரண விஷயமாடி? அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நம்மளுக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு. அவ மாசமா இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நீ எதுக்காகமா பயப்படுற? இங்க பாருடி, இந்த விஷயம் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற அந்த காவிய பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னடி நடக்கும்? அந்த பொண்ணு போச வேண்டான்னு சொல்லிருச்சுன்னா என்னடி பண்றது? ஒரு வேலைக்காரிக்கு நீ புருஷனா இருந்திருக்கியான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நம்ம போச வேண்டான்னு சொல்லிருச்சுன்னா என்னடி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சித்ரா இருந்துட்டு, இங்க பாருமா, நீ கண்டதையும் யோசிச்சு நீ உன்னோட மனசை கெடுத்துக்கிற, நீயே குழப்பிக்கிறமா, நீ எதுவும் நடக்காது, நீ அங்கவே நின்று மாமா என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ அவங்க என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்கன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும் சொல்லு? நீ ரொம்ப நீ உனக்கு என்ன சொல்றதுமா, நம்ம போய் அங்க என்ன நடக்குதுன்னு போய் கேட்கலாமாமா அப்படின்றாங்க. இல்லடி நான்லாம் வரலடி, அங்க வந்தா நம்மள ஏதாச்சும் புடிச்சு பேசி இது அந்த சனியத்தையும் நம்ம போஸையும் ஒண்ணு சேர்த்துட்டாங்கன்னா என்னடி பண்றது, அதனால நான் கீழே வரமாட்டேன்டி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு அதாவது அங்க எதர்ச்சியா வெளியே போறாங்க. வெளியே போன நேரமா மலரு, சேது, மோகனா, அப்புறம் பாட்டின்னு எல்லாரும் ஒன்னா நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்க என்ன எல்லாருமே ஒன்னா நின்று பேசிட்டு இருக்காங்க, இவங்க ஒன்னா நின்று பேசினாவே ஏதாவது பெரிய விஷயமா தான் இருக்கும், போய் என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே மலரை பார்த்து ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இவகிட்ட என்ன இவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் நிக்கிறாங்க. நின்ற உடனே நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடி, என்ன எங்களோட வாரிசை நீ வயித்துல அதாவது வயித்துல வச்சிருக்க, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், நீ எந்த விஷயத்துக்காகவும் கவலைப்படக்கூடாது சரியா, நீ எந்த விஷயத்துக்குமே கவலைப்படாம உனக்கு என்ன ஆசையோ எல்லாமே கேளு, கண்டிப்பா நான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன், கண்டிப்பா இந்த குழந்தைய நீ நல்லபடியா பெத்தெடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாமரைக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன இவன் மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கோடு நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு, மலரு நீ மாசமா இருக்கியா மலரு அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கேட்கவும் நம்ம ராஜாங்க இருந்துட்டு, ஏன் என்ன எதுக்கு இப்படி கத்தி கேட்கற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயங்கரமா ஷாக்கா இருக்கு, அதனாலதான் கேட்டேன் மாமா அப்படின்றாங்க. அது கேட்கறது என்ன மொல்ல கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு அமைதியா இருக்கவும் பாட்டி இருந்துட்டு, ஏ தாமரை ஆமாடி மலரு மாசமா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பயங்கர சந்தோஷத்தோட நம்ம தாமரை இருந்துட்டு மலர்கிட்டே, இங்க பாரு மலரு, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் அம்மாவாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சாவித்திரி கிட்ட போயிட்டு, மா இங்க பாருமா, மா எங்க இருக்கமா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சாவித்திரி இருந்துட்டு, என்னடி அம்மா அம்மான்னு ஏலம் விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா உனக்கு ஒரு சூப்பரான விஷயத்த கொண்டு வந்திருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடி விஷயம் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருமா மலரு மாசமா இருக்காளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஏய் என்னடி சொல்ற, மலரு மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
ஆமாம்மா மலரு மாசமா இருக்காளாம், இந்த விஷயத்த வச்சு நம்ம போஸ் கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ என்னடி சொல்ற, உண்மையாவா மலரு மாசமாவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாமா இப்பதான் வெளியே நின்று கூட்டமா பேசிட்டு இருக்காங்க, அதை போய் என்னன்னு கேட்டு வந்துட்டு தான் உங்ககிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்கமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த கல்யாணத்தை ஈஸியா நிறுத்திடலாம், கண்டிப்பா அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு இவ மாசமாக்கிற விஷயத்த சொன்னாவே அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டு போயிடும்னு நினைக்கிறேம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி, இது உண்மையா பொய்யா, நீ நல்லா கேட்டுட்டு வந்தியா, நீ நல்லா கேட்டு வந்து தானே இப்படி சொல்ற என்கிட்ட அப்படின்றாங்க. ஆமாமா நான் உண்மையாவே கேட்டேன், அவங்க மாசமா இருக்கான்னு தான் சொன்னாங்கம்மா, ப்ளீஸ்மா நான் சொல்றத நம்புமா அப்படின்றாங்க. இல்லடி என்னால நம்பவே முடியலடி அப்படின்றாங்க. இங்க பாருமா நான் சொல்றத நீ நம்ப மாட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி நீ சொல்றதை என்னால நம்பவே முடியல, அதுக்கு வாய்ப்பும் இல்லடி, எனக்கும் அப்படிதாம்மா தோணுச்சு, ஆனா அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அப்படிதாம்மா தோணுச்சு, நீ வெளியே வாமா உனக்கே விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ரொம்பவே ஆர்வமா வெளியே கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா மலர்கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்து, ஏ ஆமாடி நீ சொல்றதெல்லாம் பார்த்தா உண்மை மாதிரி தாண்டி தெரியுது, மலர்கிட்ட தான் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க, கண்டிப்பா இது உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி அதாவது சாவித்திரி இருந்துட்டு வெளியே போயிட்டு கேக்குறாங்க, என்ன விஷயம் எல்லாருமே கூட்டமா நின்று பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ராஜாங்க இருந்துட்டு வா வா சாவித்திரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி கிட்ட இங்க பாரு சாவித்திரி, நம்ம மலர் மாசமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பயங்கர ஷாக்கோட என்னென்ன சொல்றீங்க உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா ஆமா சாவித்திரி, நம்ம மலரு நம்ம வீட்டு வாரிச வயித்துல சுமந்துட்டு இருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னென்ன சொல்றீங்க, அவளுக்கு இப்பதான் விவாகரத்து ஆச்சு, இப்போ இந்த நேரத்துல அவ மாசமா இருந்தா வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மனசையும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. இங்க பாரு சாவித்திரி, இந்த நேரத்துல இப்படி எல்லாம் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்காத, எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், இந்த சந்தோஷமான விஷயத்துல நீ இந்த மாதிரி ஒரு கஷ்டமான விஷயத்த பேசாத, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற, ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்தணும்னா உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மலர் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா, சரிங்க மாமா நான் அவுட் ஹவுஸ்க்கு போறேன், எனக்கு இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்றாங்க. இங்க பாரு மலரு, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு எல்லாத்தையும் கேளு, உனக்கு கண்டிப்பா நான் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சிருக்கிறேன், செஞ்சு கொடுக்குறேன் சரியா, நீ என்ன ஆசைப்பட்டாலும் சரி எல்லாத்தையும் மாமா கிட்ட கேளு, நான் மாமா உனக்காக நான் எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி அதாவது எனக்கு புருஷன் தான் உலகம் அமையல, ஆனா எனக்கு புருஷன் கொடுத்த குடும்பமும் எனக்கு ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு, எனக்கு இந்த குடும்பத்தை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, உங்க வீட்டுல நான் இப்ப மருமகளா இருக்கேன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மாமா. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு சரியா இருந்ததுன்னா என் வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும், என் புருஷன் மட்டும் எனக்கு ஒழுங்கா கிடைக்கலையேன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா. இந்த விஷயத்த என்னோட புருஷன்கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுற விஷயம் இது, ஆனா அந்த ஒரு குடுப்பனை என்கிட்ட இல்லையேன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு இங்க பாரு மலரு, நீ அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணாத. அதாவது நீயா தான் வெட்டி விட்ட, நீயா வெட்டி விட்ட பிறகு அதை பற்றி நீ யோசிச்சு பிரயோஜனமே இல்லை சரியா? நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்காத. இப்போ நீ யோசிக்க வேண்டியது எல்லாமே உன்னோட குழந்தைய பற்றி மட்டும்தான். உன்னோட குழந்தைக்காக நீ என்ன வேணாலும் பண்ணணும். அதுக்காக நீ என்னென்னலாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற விஷயத்த மட்டும் நீ யோசி. உன்னோட புருஷன் அப்படின்றது அப்படி அதாவது அந்த அந்த மாதிரியெல்லாம் நீ யோசிக்காத சரியா அப்படின்றாங்க. சரிங்க மாமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரிக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்னென்னமோ பண்ணுது. அதுக்கப்புறம் நம்ம போஸ் எங்க இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேள்றி சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு போஸுக்கு கால் பண்றாங்க. போஸுக்கு கால் பண்ண உடனே போஸ் இருந்துட்டு போனை எடுத்துட்டு என்னக்கா சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், எங்கடா இருக்க போஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இப்பதான் காவியாவை பார்க்க வந்திருக்கேன், இன்னும் காவியா வரல, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்க்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா காவியெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லக்கா காவியா வந்தா ரொம்ப கோவப்படுவா, இல்ல நான் அவளை பார்த்துட்டே வந்துடுறேன் அப்படின்றாங்க. இங்க பாருடா அதை விட தலை போற விஷயம் இங்க நடந்துட்டு இருக்கு, இப்போ நீ அதை கவனிக்காம இதை கவனிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லக்கா நான் கண்டிப்பா அந்த காவியான்ற புள்ள 8 மணிக்கு ஷார்ப்பா இங்க இருக்கலனா எனக்கு பயங்கரமா கோவம் வரும். எனக்கு டைமிங் வந்து யாராச்சும் மிஸ் பண்ணா எனக்கு பயங்கரமா கோவம் வரும், எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னா. அவ அந்த கோவம் அந்த மாதிரி கோவம் வந்து வந்துருச்சுன்னா எப்படியோ என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்ல, எனக்கு பயமா இருக்கு, அதனால நான் அவளை பார்த்துட்டே வந்துடுறேனே அப்படின்றாங்க. இங்க பாருடா அதை விட தலை போற விஷயம் நான் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடா அவளை பார்த்துட்டு வரேன் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டே இருக்கேன், நீ எவ்வளவு என்ன பார்த்துட்டு வா, ஆனா அந்த நான் என்னென்ன விஷயத்த மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருடா உன்னோட மொத பொண்டாட்டி மாசமா இருக்காளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அக்கா என்னக்கா சொல்ற, அதுக்கு வாய்ப்பே இல்லக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா அதுக்கு வாய்ப்பு இல்லாம எப்படிடா மாசமாவா அவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னக்கா சொல்ற உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாடா இப்பதான் குடும்பமா நின்று அந்த விஷயத்த ரொம்பவே சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்கடா, நீ சீக்கிரமா வாடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு, அக்கா நீ சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியலக்கா, இந்த விஷயம் மட்டும் காவியாக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா என்ன கல்யாணமே பண்ணிக்க மாட்டாமா, பண்ணிக்க மாட்டாக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா அதை நினைச்சுதான் அம்மாவும் நானும் ரொம்ப டென்ஷனா இருக்கோம். இந்த விஷயத்துல இது ராஜாங்க பெரியப்பா என்னதான் முடிவு எடுப்பாருன்னு தெரியலடா, அவரு என்ன முடிவு எடுப்பாருன்னு நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்குடா, அம்மாவும் அதுக்கு தானே பயந்துட்டு இருக்கு. இங்க பாருக்கா நான் காவியாவை பார்த்துட்டு உடனே வந்துடுறேன், எனக்கு காவியா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடவா, எனக்கு வேலை இருக்கு, முக்கியமான ஒரு வேலை வந்திருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டவாக்கா. இங்க பாருடா நீ என்னமோ பண்ணு, ஆனா அவளை பார்த்துட்டானா பார்க்காம எனக்கு என்ன, நீ சீக்கிரமா வீடு வந்து சேர்ந்தா சரிதான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காரு. இந்த விஷயத்துல ராஜாங்க பெரியப்பா என்ன முடிவு எடுப்பாரோன்னு தெரியலையே, இந்த கல்யாணத்தை நிறுத்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த காவிய பொண்ணு வந்துடுது. வந்த உடனே போஸை பார்த்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி லுக்க விடுது. லுக்க விட்ட உடனே நம்ம போஸுக்கு ஒரு மாதிரி டென்ஷன்ல இருக்காரு இல்லையா அந்த விஷயம் தெரிஞ்சு, அதனால பயங்கர கோவத்துல, அதாவது ஒரு பயங்கர டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போஸை பார்த்து கண்ணடிக்கவும் போஸுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, இப்போ அந்த வேலையை முடிச்சே ஆகணும். நான் நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்ணவா, இதை சொல்லிட்டு போடலாம்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அப்படிங்களா, சரி ஓகே, எனக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த விஷயத்த சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நீங்கள் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வாங்க, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போஸ் இருந்துட்டு பயங்கர டென்ஷனில் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம சாவித்திரி கிட்ட சொல்லி பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே போவே சாப்பிடவும் பயப்படுறாங்க. இந்த விஷயத்துல ராஜாங்க ஏதாவது புதுசாக ஒரு முடிவு எடுத்துருவோன்னு பயந்துட்டே இருக்காங்க. நம்ம ராஜாங்க இருந்துட்டு என்ன முடிவு எடுப்பாரு மலருக்காகன்னு சொல்லிட்டு நம்ம வர வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.